சென்னைக்கு வந்ததுலேருந்து விஜய் முரளி எனக்கு தெரியும். எங்கள் சித்தப்பா ஏற்கனவே மெட்டின்னு ஒரு படம் எடுப்பார். அந்த படத்துக்குலேருந்து தம்பி அங்கே துணையாக இருந்தாங்க. அவரும் பத்திரிகையாளர் தான். மாலை முரசு கணேசன்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கள பார்க்குறது இன்றைக்கி முக்கியமாக இருக்குது. குருநாத் அண்ணன், உதயகுமார் அண்ணன், ராஜன் அண்ணன், பேரரசு, இவங்களெல்லாம் ஒரே இடத்துல சந்திக்கிறது இன்றைக்கி ஒரு வாய்ப்பு. சீனிவாசன் தான் சொன்னேன், கண்டிப்பாக இந்த பேரெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வரணும்னு தோணுது, கண்டிப்பாக வந்துடுறேனே அப்படின்னேன். சூதாட்டம் ஒரு யதார்த்தமான களத்தை இன்றைக்கி இன்றைக்கி நாட்டில் என்ன நடக்குதோ அதை காட்டியிருக்காங்க. ஒன் ஒரு நம்பர் லாட்ரி நம்ம ஒழிக்கவே முடியல, கஞ்சாவை ஒழிக்கவே முடியல, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியல. இதுக்கெல்லாம் தடை செய்யணும்னு சட்டம் கொண்டு வந்து காவல்துறை, நீதி, நிர்வாகம் இருந்தாலும் அதை தடுக்க முடியாமல் நாடு இயங்கிட்டே இருக்குது. அதில் ஒரு காப்பியை எடுத்து, நகலை எடுத்து இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் ஒரு நம்பர் லாட்டினால் என்ன நடக்குது, மூணு சீட்டுனால என்ன நடக்குது, ஏன்னா இதனால் என்ன நடக்கும், குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும், பெத்த பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க, வீட்டில் இருக்க துணைவியார் கஷ்டப்படுவாங்க. அதை இதெல்லாம் பார்த்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த படம் நிச்சயமாக அமையணும். சிறிய படங்கள் எடுத்து அதை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறச் செய்வது ஒரு மிகப்பெரிய முயற்சி. அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்க அத்தனை டீமுக்கும் இசையமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் உட்பட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பொதுவாக பசங்க நடிக்கணுங்கிறதுக்காக அப்பா படம் எடுப்பார். இதில் அப்பா நடிக்கணுங்கிறதுக்காக பையன் படம் எடுத்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய வித்தியாசமான விஷயம். அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு அந்தளவுக்கு பேச தெரியாது, நர்வஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இந்த படத்தை என்னை சஜஸ்ட் பண்ணதுக்கு அருண் சாருக்கும் அப்புறம் டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி. அப்புறம் என் குரு எங்கள் எஸ்பி வெங்கடேஷ் அவருக்கும் நன்றி. அண்டு எல்லோரும் தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆர்ஆர் தான் நம்ம ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். அப்புறம் அப்புறம் ஆக்சுவலி ரெண்டாவது சாங் தான் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அண்டு thank you. எனக்கு அந்த
ஏதோ ரொம்ப நேரம் பேசுவார்னு நீங்களாம் நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ஏன்னா அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லிட்டாரு.
கதாசிரியர், விநியோகஸ்தர்கள் என ப இல்ல சார், வேலை முடிச்சிருவேன்ல.
இல்லை, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் திருமிகு குகநாதன் அவர்களே, மிகச்சிறந்த மருத்துவர், ஆபரேஷன்ல தமிழ்நாட்டில் மிக முக்கியமானவர்களில் முக்கியமானவர் டாக்டர் ராஜ்குமார், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளர், அற்புதமான டாக்டர். அப்புறம் என்னுடைய தம்பிகள் உதயகுமார் டைரக்டர், தலைவர், செயலாளர் பேரரசு, மற்றும் யாரு சவுந்தர், என்னுடைய அருமை தம்பி சவுந்தர், இசையமைப்பாளர், ப்ரொடியூசர், மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு வித்தியாசமான ஆடியோ ஃபங்க்ஷன், ஆனால் ஆத்மார்த்தமான ஆடியோ ஃபங்க்ஷன். நம்ம ப்ரொடியூசர் உருவத்தில் தான் அப்படி இல்லை, உள்ளத்திலே பரந்த உள்ளம் கொண்டவர். இந்த காலத்தில் இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு அவருக்கு தோணுச்சு இல்லையா? அவரும் அவருடைய நண்பர் ரெண்டு பேரும், ஆ மஞ்சுநாத் மஞ்சுநாத் அண்ட் சீனிவாசன். காலத்துக்கேற்ற இன்றைய நாடு எப்படி கெட்டு போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கிறதுன்ற ஒரு பகுதி அது ரொம்ப குறைவு. ஆனால் கெட்டு போறதுக்கு ஒரு அத்தனை வசதிகளும் இந்த நாட்டில் அதிகம் இருக்கு. எத்தனையோ சூதாட்டம், அதாவது சூதாட்டம் நடுற நடத்துறவன் கோட்டீஸ்வரன் ஆகிறான். சூதாட்டத்துல கலந்து கொண்டு குடும்பத்தை அழிக்கிறவன் தெருக்கோடிக்கு வந்துடுறான். பல குடும்பங்கள் அனாதையா போயிடுச்சு. அது எத்தனை விதமான சூதாட்டமா, சூதாட்டம்னாலே குடியும் அதில் சேர்ந்துருச்சு. குடி பல குடும்பங்களை கெடுத்துருச்சு. சீட்டாட்டம், ரேஸை ஒழிச்சிட்டாங்க, இருந்தா கூட மறைமுகமா நடத்துறானுங்க. நீங்க பாருங்க, ஒருத்தன் இன்னைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல நன்கொடை கொடுக்குறான் கட்சிகளுக்கு. ஒரு கட்சிக்கு பலாயிரம் கோடி, இன்னொரு கட்சிக்கு நூற்றுக்கணக்கான கோடி. ஒருத்தனுக்கு எப்படி சார் இப்படி நன்கொடை, தேர்தல் நிதி? அப்போ எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கும். இவ்வளோ பணத்தை இவன் நன்கொடை கொடுக்குறான்னா அவன் எத்தனை லட்சம் கோடி வச்சிருப்பான். இந்த லட்சம் கோடி யார் பணம்? இந்த ஏழைங்க பணம். பேராசையில உழைச்சி சம்பாதிக்கிற எண்ணம் போட்டு சூதாடி சம்பாதிகள் நினைச்சு குடும்பத்தையே இழக்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஆன்லைன்ல ரம்மி ஆட்டம்னு ஒண்ணு, பல பேர் உயிரை குடிச்சிச்சு சார், பல பேர் உயிரிழந்துட்டாங்க. ராத்திரில விளையாடி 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 அடிக்ட் ஆகி பல தாய்மார்கள் தாலி இழந்தாங்க. ஒரு குடியினால மட்டும் தாலி இழக்கல, இந்த சூதாட்டம் அதை விட கேவலம். இதை நடத்துறவன் கோட்டீஸ்வரனாகி நன்கொடை கொடுத்து ஊரெல்லாம் பெரிய மனுஷனா இருக்காங்க. அவனுங்கெல்லாம் இந்த நாட்டில் பெரிய மனுஷன். நம்மளை போல தர்மம் பண்றவங்கெல்லாம் அடையாளம் தெரியல யாருக்குமே. என்னால் முடிஞ்சது ஆயிரமோ ஐநூறுமோ கொடுக்குறேன். குகநாதனால் ராஜ்குமார் அரசு, நம்ம உதயகுமார் பேரரசு, நம்ம ப்ரொடியூசர் முடிஞ்ச உதவி பண்றோம். ஆனால் நம்ம பேர்லாம் யாருக்கும் தெரியாது. கோடிக்கணக்காக கொடுக்கறவன், கொள்ளை அடிக்கிறவன், கலப்படம் பண்றவன், அதை வாங்குறான் பாருங்க லஞ்சம். அரசு அதிகாரி, காவல்துறை, அரசியல்வாதி, இவங்கெல்லாம் என்னுடைய வாயால் சொல்ல விரும்பல, ஒரு காலத்தில் அவங்க கேடு கெட்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயத்த இந்த ஒன் டூ த்ரீன்னு ஒவ்வொரு கேடு என்னென்ன சூதாட்டத்தில் எதெல்லாம் குடும்பத்தை அழிக்குதுன்னு அது ஒன்று போட்டிருந்தார் டைரக்டர். நல்லா இருந்தது. ட்ரெய்லரில் ஒன் டூ த்ரீன்னு வகுத்து போட்டுருந்தார். இதையும் தாண்டி நிறைய இருக்கு. அதனால இந்த கூ சூதாட்டம் என்பது, குடியாட்டம் என்பது, மக்கள் இங்கெல்லாம் நல்ல மக்கள், நான் இவங்க சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் யூடியூப் மூலமா இந்த செய்தி பரவுது இல்லையா, நாடு பூரா என் சகோதரர்கள் அவங்க எல்லாரும் பார்த்து இந்த சூதாட்டத்தை ஒழிச்சிட்டு குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு அப்பா அம்மாவை காப்பாற்றி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். தாய் தந்தை தான் முதல் தெய்வம். அந்த தாயும் தந்தையும் காப்பாற்றுறவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் சூதாடுற அந்த பணத்தை தாயும் தந்தைக்கு அவங்க சாப்பாடு போட்டு மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த புண்ணியம் காலமெல்லாம் இருக்கும் என்பதை இந்த சூதாட்டம் படத்தின் மூலமாக தம்பி டைரக்டர் சசி சுந்தரம் சசி சுந்தரம் நல்லா பண்ணியிருக்கார். நடிச்சவங்கெல்லாம் கூட இயற்கையா நம்ம கிராமத்தில் இருக்க மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரியே இருந்தாங்க. மியூசிக் தம்பி ரெண்டு ரெண்டு பாட்டு, ஒன்று மஜா பாட்டு, நம்ம உதயகுமார் ரொம்ப ரசிச்சு அதை பாராட்டினார். தேவை, வேற வழி இல்லை. எல்லா மக்களையும் கவரணும்னா அப்படிப்பட்ட ஒரு பாங்கு வேணும், ஒரு லவ் சாங், ரெண்டுமே நல்லா இருந்தது. தம்பி உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. என்னுடைய தம்பி விஜய முரளி அவன் யார் ஒருத்தரை கூப்பிட்டு பாராட்டானோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்காலம் இருக்கும். அப்படிப்பட்ட அருமை தம்பி விஜய் முரளிக்கும் மற்ற அத்தனை பேருக்கும் என் உளம் நிறைய நன்றி சொல்லி, சூதாட்டம் என்பது நம் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது, யாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடாது. உழைப்பால் உயர்வோம். உழைப்பு தான் ஒவ்வொருவரையும் காப்பாற்றும், குடும்பத்தை காப்பாற்றும். ஆகவே உழைப்போம், உயர்வோம், மக்க மற்றவர்களையும் உயர வைப்போம், வாழ வைப்போம். இந்த படம் வெற்றி பெற்று ப்ரொடியூசரை வாழ வைக்கணும், அவர் அடுத்து படம் தயாரிக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நானும் ஒரு சமூக ஆர்வலர், கொஞ்சம் பட்டாசு வெட்டிக்கும் பேச போறேன். ஆனா முதல்ல வந்து என் நண்பன் அஹ், ஸ்ரீனிவாசன் சார் இன்வைட் பண்ணார். அவருக்கும் மஞ்சுநாத்துக்கும் எனது வாழ்த்துக்கள். ரொம்ப அழகான ஒரு குழுமம். நம்ம கேட்டதெல்லாம் டப்பு டப்பு நெருப்பு போல அஹ், நம்ம குகநாதன் சாரும் ராஜன் ராஜன் அண்ணன் பேசினாங்க. ரொம்ப அழகா சின்ன பையன் மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம அண்ணன் வேற அஹ், உதயகுமார் அண்ணன் ரொம்ப அழகா பேசினாரு. அஃப்கோர்ஸ் பேரரசு பிரதர் பேசினது எனக்கு ரொம்ப உடன்பாடு. அதை நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ண மாதிரி நான் இப்போ பேச போறேன். Everybody all spoke well. முதல் படத்தை பத்தி ஒரு நாலஞ்சு நிமிஷம். நான் வந்து நானும் மனைவி ராத்திரி ராத்திரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தூங்குறதுனால பார்ப்போம் நெட்ஃப்ளிக்ஸ்லயோ பிரைம்லயோ. நான் வந்து இந்த ஹைப்ரவ் ஹீரோஸ் படம் பார்க்கவே மாட்டேன். பல இன்னும் பார்க்கல. இன்னும் நான் ஆக்சுவலாக லிஸ்ட்ல இருக்கு. இன்னும் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இது போல பல படங்கள்ல இன்னும் பார்க்கல. அண்ணாத்த அது மாதிரி சிலர் பார்க்காதீங்கன்னு கூட சொல்றாங்க, அது டிஃப்ரெண்ட் மேட்டர். பட் இன்னும் அதெல்லாம் இன்னும் பார்க்கல. நான் சின்ன சின்ன ஆக்டர்ஸ் நடிக்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தோட ஹீரோஸ் பாருங்க. Get up man, come on. ரொம்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆட்கள் போல, நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் மாதிரி, ஏன் நம்மள மாதிரி ஆட்கள் இருக்காங்க. I think this is avant garde films where director is not here. ஒரு சாம சாமானிய மனிதர்களுக்கு என்ன நடக்குது, எல்லாரும் ரொம்ப அழகா வெள்ளையா, இவங்களும் அஃப்கோர்ஸ் அஜித் அண்ட் விஜயோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆம், அஜித் மாதிரி அழகா வெள்ளையா வந்துட்டு என் பின்னால நிறைய பேர் இருக்காங்க சொல்ற மாதிரி தேவையில்லை. ஏன் ஆர்டினரி எங்களை மாதிரி வந்து வரலாமே, இல்லைன்னா ஆ, எல்லாம் நம்ம வேற வேற லெவலுக்கு எடுத்துட்டு போலாமா? நம்ம விஜய் மாதிரி பேச கூட இல்லாம, அவ்வளோ அழகா கூட இல்லாம, ordinary like us, boy next door. And I'm very very happy. உங்களை மாதிரி ஆட்கள் should become bigger and bigger heroes. உட்காருங்க. நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு மலையாளம் படம் பார்த்தேன். ஆம், இலை வீழா பூஞ்சிரு. எல்லாரும் போய் பார்க்கணும், அவ்வளோ நல்ல படம். நாமினேட்டட் ஃபார் அவார்ட்ஸ் எட்ஸெட்ரா. அதோட ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கூலி like apparently comes as a villain. குள்ளமா மொட்டையா இருக்குது ஒரு ஆக்டர். அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம் என்க்ரோசிங். நான் நினைக்கிறேன் இது மாதிரி படங்கள் வந்து சூதாட்டம் போல படங்கள் அபவுட் காமன் மேன், அவங்களுடைய பிரச்சனைகளை பத்தி எடுக்கும்பொழுது normal people should be become the heroes of the future. Malayalam படத்தில் ஆல்ரெடி ஹேப்பன் லைக் that. நீ வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி இப்படிதான் ஒண்ணுமே இல்லை, நல்லா you can look normal fine and you can still be hero. அதுக்கு வந்து இது ஒரு படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். ஒன் டூ இருபதாயிரம் கோடி பெரிய நம்பரா சின்ன நம்பரா? பெரிய நம்பர் தானே.
இந்தியாவில் வந்து இளைஞர்கள் ஆன்லைன் கேமிங்ல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இழந்த காசு இருபதாயிரம் கோடி. நான் சொல்றீங்க எல்லாரும் அப்பப்ப சில பேர் எழுந்து மோடிஜி நீங்க அங்கிருந்து கொண்டு வாங்க, ஒருத்தருக்கு பத்து அஞ்சு லட்சம் போடுங்க, பத்து லட்சம் போடுங்க. இருபதாயிரம் கோடி இளைஞர்கள். நீட்ல ஒரு பொண்ணு இறந்து போச்சு, என் மனசும் கதறிச்சு. நானும் ஒரு டாக்டர் தான், அனிதா நீ தனித்தா நீ தனித்தா நல்லா ஓட்டுனாங்க. நீட்டிலேயே வந்து ஆல் டுகெதர் கடந்த பல வருஷங்கள்ல இறந்தது இருபத்தி ஆறு பேர் தான். ஆனா எழுபத்தி ஏழு பேர், அதாவது மூணு மடங்கு வெறும் ஆன்லைன் கேமிங்ல இறந்திருக்காங்க. So three times bigger problem. இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, வள்ளுவரே அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. ஏன் அதுக்கு முன்னால் பண்ணீங்க ரிக்வேதால போனாலே ரிக்வேதத்திலே இருக்கு அக்ஷ தீக்ஷதால ஒண்ணு சொல்லுவாங்க. சான்ஸ்கிருத்ல வருது, நான் இப்ப சொல்ல மாட்டேன், அப்புறம் நீங்க எல்லாரும் ஏ காமே கிசான் மே ரகுதாத்தான்னு சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான், உன்னை உன்னை பெறுவேன் என்று நூறை இழந்து ஒன்றும் இல்லாமல் வெளியில் நிற்கின்றேன் நின்றேன்னு ரிக்வேதத்துல போட்டிருக்கு. சர்ன்னு அங்கிருந்து இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் இந்த பாருங்க. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது உடனே பேரரசு பிரதர் வந்து இதுல ஒரு கொஞ்சம் அரசியலும் பார்ப்பாரு. பழகிய செல்வமும், அதாவது பழங்க பழ பழங்காலத்திலிருந்து அப்பா அம்மாலாம் பழகி அனுபவிச்சு கொண்டு வந்த செல்வமும், பழகிய செல்வமும் பண்பும், ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஏ எங்க வீட்டு பண்புடான் இருக்கு. பழகிய செல்வமும் பண்பும் கெடும் எப்ப கழகத்தில் காலை புகின். இந்த கழகம்னு சொன்னது ஏன் ஏன் வள்ளுவர் அந்த காலத்துல கழகம்னு சொன்னார் தெரியல. கழகத்துல நீ காலை வச்சினாலே எல்லாம் காலியாயிடும் சொன்னாரு. அரசியல் கழகம் சொல்ல, அந்த காலத்துல கழகம்னு சொல்றது சூதாட்டம் ஆடுற இடத்துக்கு பேரு சங்கத்தமிழ்ல கழகம். சோ அப்ப சொன்னதும் ரிக்வேத ரிக்வேதத்துல சொல்றது, வள்ளுவர் சொன்னதும் இன்னைக்கு நம்ம கண் முன்னால பாக்குறோம் இந்த இந்த படத்துல. It's a very important problem today. பல சூதாட்டங்கள் இருக்கு, அரசியல் சூதாட்டம், குடி சூதாட்டம், மது சூதாட்டம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய இஷ்யூவை ஒரு சமுதாய ஒரு பெரிய ஒரு இன்னலை வெளியில கொண்டு வந்து எடுத்ததுக்கு ப்ரொடியூசர்ஸுக்கும் டைரக்டர்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நைஸ் டீம். அதே போல very young sweet looking music director இங்க வந்து எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு இந்த வெக்கம் நானும் சூடு சோரன் ரோஷம் எல்லாம் இல்லையே நம்மளுக்கு தான். ரொம்ப அழகாக வந்து பேசிட்டு போனாரு. ஸோ that is படம். I really hope and pray it becomes a big hit. That is number one. Big hit இல்லைனா கூட ஒரு இம்பாக்ட் இருக்கலாம், அந்த இம்பாக்ட் இருந்தா கூட போதும். ரெண்டாவது, I feel also O T T can give such a movie very very big wide this thing rather than even the wide screen. So it should go. ரெண்டாவது, அந்த பொண்ணை பத்தி பேசி இப்பதான் ஒரு பிரஸ் இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் வந்தேன். ஒரு டாக்டருங்கிற முறையில் இந்த கற்பழிப்பை பத்தி பேசினாங்க. ரெண்டு மூணு விஷயங்க. ஏன் கவர்மெண்ட் கேட்கணும்னு பிரதர் பேரரசு சொல்லிட்டு இருந்தார், கவர்மெண்ட்டை கேட்கணும். ஏன்னா தொண்ணூத்தி மூணு சதவீதம் பாலியல் வன்கொடுமைகள்ல, பாலியல் வன்கொடுமை நானும் ரொம்ப பல வாட்டி அடிச்சு பேசியிருக்கேன். அந்த ஆர்ஜி கார்ல நடந்ததும் இந்த யார் அந்த சாருங்கிறதும் அடிச்சு சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்க உட்கார்ந்து இருக்கோம்ல, நம்ம வீட்டுல நடக்கலாம், உங்க வீட்டுல நடக்கலாம், உங்க பொண்ணுக்கு நடக்கலாம், உங்க பேத்திக்கு நடக்கலாம். நான் கேட்கிறேன், இன்னொருத்தர் பொண்ணு இன்னொருத்தர் பேத்திக்கு நடந்தா கூட நம்ம பொண்ணு நம்ம பேத்தியை மாட்டி எப்ப நம்மளுக்கு எரியுதோ அப்பதான் நம்ம தமிழன்டான்னு சொல்ல முடியும். ஏன்னா தமிழ் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேருக்குல டெஃபினட்டா ஒரு போதைப் பொருள் உள்ள இருந்துதான் அப்ப ரேப் பண்ணுவான். அது வந்து டாஸ்மார்க் போயிருக்கலாம் அல்லது இந்த செமி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கலாம். இது ரெண்டு இல்லாம தொண்ணூறு சதவீதம் ரேப்பு வெறும் ஒரு கிண்டலோட போயிடும். அந்த வகையில அதே இருட்டு இடத்துல கோயம்புத்தூர்ல ஒரு டாஸ்மாக் பாரும் திறந்து வச்சு அந்த இவனுங்களுக்கு குடிச்சு குடிக்க வச்சு ஏத்தி விட்ட அரசையும் நான் கொஞ்சம் ஃபால்ட் சொல்வேன். நீங்க உங்க பாயிண்ட் I understand. எல்லாத்துக்கும் ஒரு அரசியலாக்கி நான் அப்படி விரல காட்டு விரல காட்டு நம்ம காட்ட வேணாம். அப்படி நம்ம விரல காட்ட நம்ம நம்மளை பார்த்து தான் என்ன ஆச்சு நம்ம தமிழ் பாரம்பரியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயகாந்த் மாதிரி நான் ஃபிகர்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் தகவல் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வன்கொடுமைகள் மூணாயிரத்தி எட்டுநூறு சில்லற, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாயிரத்தி இருநூறு என்னமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமது தமிழ்நாடுல நமது தமிழ் தேசத்துல ஏறக்குறைய நைன் தௌசண்ட் ஒன்பதாயிரம். அதாவது இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் இந்த ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பொண்ணுங்களை எவனோ பொண்ணு புள்ளி பொண்ணு பொண்ணு இழுத்திருக்கிறான், புடவை இழுத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாட்டை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம பாரம்பரியத்தை நம்ம திரும்பி பார்க்கணும். அம்மா, இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க. எவ்வளவு பேர் இங்க வந்து ஒரு நல்ல ஆப், எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்குதா? கை தூக்குங்க பார்க்கலாம். Ladies very good. Or gents? Ladies WhatsApp இருக்கா? Very good. Zomato Swiggy இருக்கா? அது இல்லை. சரி, வேற ஏதாவது ஆப் இருக்கா? தற்பாதுகாப்புக்கு எஸ்ஓஎஸ் இருக்குது, போட்டிருக்கீங்களா? Very good. நீங்க போட்டிருக்கீங்களா? போடணும். முப்பது செகண்ட்ல நீங்க டவுன்லோட் பண்ணலாம். கல்லூரி கல்லூரியா பெண்கள் கல்லூரிக்கு போய் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அது பயம்டா பயம்டா, அது உன் தங்கச்சிக்கு நடந்தா மட்டும் படம் இருக்காதுடா, எனக்கு ஒவ்வொருத்தையும் தங்க என் தங்கச்சிடா, எங்களுக்கு எரியுதுடா. இங்க பங்கு முப்பதே முப்பது செகண்ட்ல வினாடிகள்ல நீங்க வந்து அந்த டவுன்லோட் தற்பாதுகாப்பு அல்லது எஸ்ஓஎஸ் ஆப் டவுன்லோட் பண்ணியிருந்தா, ஏன் இந்த பொண்ணே டவுன்லோட் பண்ணியிருந்தா, அந்த கோயம்புத்தூர் பொண்ணு அது ப்ரையாரிட்டியா போய் அந்த ஸ்டேஷனுக்கு அடிச்சிருக்கும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் வந்திருப்பான். இன்னும் ரெண்டு கம்யூனிட்டி அந்த பொண்ணுகிட்ட வராம இருந்திருப்பாங்க அந்த டைம்ல. சோ நம்ம பாதுகாப்புக்கு, நம்ம தற்கா தற்பாதுகாப்புக்கு தற்காப்புக்கு ஒவ்வொரு தமிழ் பெண்ணும் இந்த இந்த மண்ணாங்கட்டி, இந்த டாஸ்மார்க் போதைப் பொருள் மண்ணாங்கட்டி எல்லாம் கம்மியாகிறது வரைக்கும் எந்த கம்நாட்டி எந்த கையை பிடிச்சி இருப்பான்னு நமக்கு தெரியாது. எஸ்ஓஎஸ் தற்பாதுகாப்பு ஆப்பை தயவு செய்து டவுன்லோட் பண்ணுங்க. உங்க நெட் வயர்லெஸ் இருந்தாலும், எந்த இடத்துல வைஃபை இருந்தாலும், எங்க நீங்க அந்த பட்டன் பிரஸ் பண்ணாலும் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி, இவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க, விண்ட்ஷீல்டு தட்டியிருக்காங்க, அப்புறம் அருவா கொண்டு வந்திருக்காங்க, அந்த டைம்ல இந்த பொண்ணு இதை மட்டும் தட்டி இருந்தா அந்த போலீஸ் டெஃபினட்டா கெட்ஸ் டாப் ப்ரையாரிட்டி, மத்தெல்லாம் கம்மியாகி டாப் ப்ரையாரிட்டி வந்தது போலீஸ்க்கு, உடனே இங்க வந்திருப்பாங்க. என்ன நம்ம ஆட்களை நம்மள நம்ம தான் பாதுகாத்துக்கணும். எல்லார்ட்டையும் நான் எடுத்து சொல்றேன், போதைப் பொருளையும் ஒழிக்கணும்.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இந்த பாரதிய நியாய சமிதா, எப்ப நான் பாலிடிக்ஸ் உள்ள வர நினைச்சேன், அப்ப கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை படிச்சேன், பாரதிய நியாய சமிதா படிச்சேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தொன்பது, எழுபது, எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தி ரெண்டுலாம் அபவுட் ரேப். அதுல வந்து இருபது வருஷம் இருபது வருஷம் ரேப் பண்ண இவனுங்க கேங் ரேப்புக்கு இருபது வருஷம் உள்ள இருக்கலாம். அல்லது ஜட்ஜு நினைத்தால் அவங்க வந்து நேச்சுரல் லைஃப், அதாவது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மாடுறாங்க வச்சுங்க, அந்த எண்பத்தஞ்சு வயசு வந்து கம்நாட்டிக்கு உள்ள இருக்கணும். ஆனா இவனுங்களே இன்னொரு இடத்துல ரேப் பண்ணி ரேப் அக்யூசேஷன் அக்யூஸ்டா இருந்து வெளியில சுத்திட்டு இருக்கான். நேருவோட பிறந்த நாள், வ உ சி பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள், காந்தி பிறந்த நாள், எவனாவது பிறந்த நாள்னு சொல்லி வெளியில அமுச்சு விட்டுறாங்க இந்த பசங்களை. நாம் எல்லாம் ஒன்று கூடி அரசியல் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை, திருப்பி சொல்றேன் சார், உங்க வீட்டுல நடக்கலாம் சார், ஒன்பதாயிரம் வந்துருச்சு சார், அப்படியே விட்டீங்கன்னா நைன்டி தௌசண்ட் ஆகும். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எல்லாரும், அது எலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப கூட தான் டைரக்டா ஒரு டிவி இன்டர்வியூ முடிச்சு தான் இங்க வந்தேன். ஆபரேஷன் இருந்து வெளியில வந்து டிவி இன்டர்வியூ கொடுத்து அப்புறம் இங்க ஓடி வந்தேன். பாலியல் வன்கொடுமை பண்றவங்களுக்கு அந்த twenty years should not be should be enforced, should not be reduced. இவங்க பர்த்டே அவங்க பர்த்டேன்னு வெளியில விடாதீங்க நம்ம அடிச்சு சொல்லியிருந்தால் இந்த மூணு பேர்ல ஒருத்தன் வந்து உள்ள வந்திருப்பான், வெளியில வந்திருப்பான், வந்திருக்க மாட்டான். இந்த மூணு பேர் நான் எடுக்கிறேன், ஒரு உதாரணமா எடுக்கலாம். நிர்பயா ஆயிட்ட அப்புறம் திருப்பி ஆகாதும்பாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி ஆயிட்ட அப்புறம் திருப்பி ஆகாதுன்னாங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணோட பேர் வெளியில வரவே கூடாது. அவங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன அட்வைஸுங்க. நம்ம எல்லாம் வேலைக்காரங்க மாதிரி, நாங்களாம் அஞ்சு அஞ்சாறு வருஷம் இங்கிலாந்து அமெரிக்கால தான் படிச்சுட்டாங்களா, ஆப்ரேஷன் பண்ணி வந்தவங்க. அங்க வந்து நாங்கெல்லாம் அந்த காலத்து வெள்ளைக்காரங்களாம் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். இப்ப கூட அதாவது மோஷன் போயிட்ட அப்புறம் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவாங்க வைப் பண்றதுக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த மூணு பேர் இருக்கானுங்க இல்ல, அவங்க போட்டோ யாராவது எடுத்து, உங்க ஃபிலிம் ப்ரொடியூசர் பெப்சி யாராவது எடுத்து அந்த போட்டோல நல்லா இந்த டாய்லெட் பேப்பர் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுங்க. எல்லாரும் பாத்ரூம் போயிட்ட அப்புறம் இந்த நாங்களோட போட்டோ போட்டு டாய்லெட் பேப்பர் எல்லாரும் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். இப்படி இவங்களை ஷேமிங் பண்ணணும். அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க மனைவி, பசங்க, ஃப்ரெண்ட்ஸ், சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் எரியணும். ஊரே டே இவனை வந்து இவனை வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்கடா பின்னால நினைச்சா அடுத்தவன் வந்து யோசிப்பான். அப்படி பண்ண மாட்டேங்கிறோம். அதுக்கு பதிலாக யார் இந்த பொண்ணு, இவன் எங்க போனா, இது பேரு விக்டம் ஷேமிங். உளவியல்ல, குற்ற உளவியல்ல, இந்த கிரிமினல் சைக்காலஜி விக்டம் ஷேமிங். இவன் என்ன பண்ண சொன்னே, அவ போவாடா, நீ யாரு கேக்குறதுக்கு? அவன் அந்த அந்த டைம்ல யாரோட சொல்லிருக்கா, அவ போவாடா, இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி, இது வந்து behind the iron curtain Russia இல்ல, அவ போவா, அது அவளுடைய உரிமை, அவளை பாதுகாப்பு கொடுக்கணும், அது நம்மளுடைய கடமை. உரிமையும் கடமை நமக்கு தெரியணும். அதை விட்டுட்டு நீ பொண்ணு, நீ எங்க போன போத்திட்டு உள்ள இருக்கணுமா? இது வந்து இல்ல, பாரதியார் படித்த புதுமை பெண், இவங்கெல்லாம் புதுமை பெண் வெளியில வரணும். இன்னும் எல்லாரும் நேர்கொண்ட பாருங்க, நோ மீன்ஸ் நோன்னு சொல்றோம்ல, இதுதான் அது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிறத்தில் யாருக்கும் அப்படி யாரை பார்த்தும் பயப்பட அஞ்சா நெஞ்சமும் கொண்ட பெண்கள், அந்த பெண்களை பாதுகாக்கிறது இந்த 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 அரங்கத்தை பத்தே பேர் இருந்தா போல போதும். விவேகானந்தர் சொன்னாரு, நூறு Indians who think, breathe and live India இருந்தா I change the future of India இருந்தார் விவேகானந்தர். போதுங்க, பத்தாயிரம் பேர் தேவையில்லை. இந்த காலத்துல டெக்னாலஜி இருக்கு, தொழில்நுட்பம் இருக்கு. சரியான விஷயம், சரியான மனுஷன், சரியான ரகத்துல பேசுனா சரியான இடத்துக்கு போய் சேரும். பத்து பேர் நினைச்சா கூட இந்த நாட்டை மாத்தலாம், நம்ம சமுதாயத்தை மாற்றலாம். அதுக்கு வந்து ஒரு முதல் ஸ்டெப்பாக ரொம்ப அழகா அந்த படத்தை எடுத்திருக்கீங்க. இது வந்து நிறைய யார் பாக்குறாங்களோ இல்லையோங்க, நான்.